பெருமானின் 15ஆம் நாள் உற்சவங்களை தொடர்ந்து டான் குழுமத்தின் ஓம் தொலைக்காட்சியினால் வருடா வருடம் பெருமையுடன் நடாத்தக்கூடிய சைவம் தழைத்தோங்க 2025இன் 15ஆம் நாள் நிகழ்வுகள் யாவும் தற்பொழுது இனிதே ஆரம்பமாகின்றது. இந்த நிகழ்விற்கு நேரடியாகவும் ஓம் தொலைக்காட்சி வாயிலாகவும் மற்றும் ஓம் தொலைக்காட்சியினுடைய பிரத்யேக சமூக வலைத்தளங்களினூடாகவும் இணைந்து கொண்டிருப்போரை வருக வருக என இன்முகத்தோடு வரவேற்றுக் கொண்டு இந்நிகழ்வினுடைய முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு இடம்பெறும். முதலிலே மங்கள விளக்கினை ஏற்றி இந்நிகழ்வினை சிறப்பிப்பதற்காக அழைத்து நிற்கின்றோம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை முன்னாள் விரிவுரையாளர் திரு ஈனா மருதலிங்கம் ஐயா அவர்களும் மற்றும் அவர் தம் துணைவியாரையும் அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக யாழ் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை அதிபர் செந்தமிழ் சொல்லருவி திரு லலீசன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்து மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக யாழ் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை சிரேஷ்ட விரிவுரையாளர் ஆன்மீக சொற்பொழிவாளர் கூனா பாலசண்முகன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக இலங்கை பாராளுமன்ற ஆராய்ச்சி உத்தியோகத்தர் விஸ்வலிங்கம் முரளிதாஸ் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்து வர்ணனையாளர் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவாளர் கணநாதன் சஜீவ் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் நல்லூர் சாதனா வித்யாலய ஆசிரியை திருமதி மங்களேஸ்வரி நரேந்திர ராஜா அவர்களை அழைக்கின்றோம். அடுத்து யாழ் உணுவில் மத்திய கல்லூரி ஆசிரியை நாட்டிய கலாகேசரி திருமதி விஜயகௌரி தயானந்தன் அவர்களை அழைக்கின்றோம். தொடர்ந்தும் மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக யாழ் நைனாதீவு மகா வித்தியாலய அதிபர் தீனா நிதர்சனன் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்து மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக யாழ் நைனாதீவு மகா வித்தியாலய ஆசிரியர் நாவண்ண ராதாகிருஷ்ணன் அவர்களை அழைக்கின்றோம்.
தொடர்ந்தும் மங்கள விளக்கினை இங்கே ஏற்றி வைப்பதற்காக யாழ் கொட்டடி நமச்சிவாய வித்தியாலய ஆசிரியை திருமதி கிஷாந்தினி லெலின் பிரபா அவர்களை அழைக்கின்றோம். மங்கள விளக்கினை ஏற்றிச் சென்றோருக்கு நன்றிகள். தொடர்ந்தும் நிகழ்விலே இறைவணக்கம் இடம்பெறும். இறைவணக்கத்தை ஆற்றுகைப்படுத்துவதற்காக வாசஸ்பதி ரஜீந்திரன் ஆசிரியையின் நெறியாள்கையில் சாரங்கம் இசை மன்ற மாணவி சிந்து பைரவி கோகுலன் அவர்களை அழைக்கின்றோம்.
சிற்றம்பலம். பண்டு நால்வருக்கு அறமுறை தருளி பல் உலகினில் உயிர் வாழ்க்கை கந்த நாதனார் கடலிடம் கை தோழ காதலி துறை கோயில் வண்டு பண் செய்யும் மாமலர் பொழில் மங்கை நடமிடும் மாதோட்டம் தொண்டர் நாள்தோறும் துதி செய்ய அருள் செய் கேதீச்சரம் அதுதானே. சென்ற காலத்தின் பழுதிலாத்திரமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்தருளப் பெற்ற பேரிதனால் எற்றைக்கும் திருவருளுடையோம் நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் மொய்ந்து வென்றி கொள் திருநேற்றொளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பார். வென்றி கொள் திருநீற்றொளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பார். திருச்சிற்றம்பலம்.